ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து நாலாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். ஊதாய்கோல் தும்பி பாசுரம் தான் திருக்கண்ணபுரம் பாசுரம். வேத முதல்வன் விளங்கு புரிநூலன் பாதம் பரவி பலரும் பணிந்தேத்தி காதன்மை செய்யும் கண்ணபுரத்து எம்பெருமான் தாது நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. வேத முதல்வன் விளங்கு புரிநூலன் பாதம் பரவி பலரும் பணிந்தேத்தி காதன்மை செய்யும் கண்ணபுரத்து எம்பெருமான் தாது நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. வேத முதல்வன் அர்த்தம் தெரியும். அர்த்தமானது வேதங்களிலெல்லாம் பேசப்படுபவன், முதன்மையாக பேசப்படுவன். வேத முதல்வன் விளங்கு புரிநூலன், நன்றாக ரொம்ப விலட்சணமாக தெரியக்கூடிய பூநூலை அடைஞ்சிருக்கிறான். விளங்கு புரிநூலன் பாதம் பரவி பலரும் பணிந்தேத்தி, அவனுடைய திருவடிகளை வணங்கி பலராலும் ஏத்தப்படுபவன். பணிந்து ஏத்தி அவனுடைய திருவடிகளில் விழுந்து சேவித்து அவனை பற்றிய உயர்ந்த விஷயங்களை சொல்லின்னா புரிஞ்சுக்கலாம். பாதம் பரவி பலரும் பணிந்து ஏத்தி காதன்மை செய்யும், பக்தி செலுத்தக்கூடிய வகையில் இருப்பவன். அதான் காதன்மை செய்யும். காதன்மை சாதாரண அன்பு, காதல்னு அர்த்தம். இங்கே பக்தின்னு வச்சுக்கலாம். பக்தி செய்யக்கூடிய நிழல் எல்லோராலும் பக்தி செலுத்துவதற்கான தகுதியை உடையவன். காதன்மை செய்யும் கண்ணபுரத்து எம்பெருமான் ஆச்சமாருது. தாது நறுந்துழாய், மகரந்தங்கள் நிறைந்த, மகரந்தனம் புரியுது தாது, அந்த தாது நறுந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. அந்த நறுந்துழாயில் நீ தாழ்ந்து அந்த வாசனையை நுகர்ந்து வந்து என்மேல் ஊதாய் கோல் தும்பி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தாழ்ந்துன்னா அது கீழே இருக்கும் போல இருக்குது, குனிஞ்சு இல்லை மரியாதையாக அதனோட வாசனையை பிடிச்சின்னு வரணும், புரிஞ்சு? அதனால் தாழ்ந்துன்னா பணிந்து அடக்கமாக வாசனையை நுகர்ந்து என்னிடம் வந்து ஊது கோல் தும்பி. கோல் தும்பிக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியும். படிக்கலாம்னு நினைக்கிறேன் பாசுரத்தை. வேத முதல்வன் விளங்கு புரிநூலன் பாதம் பரவி பலரும் பணிந்தேத்தி காதன்மை செய்யும் கண்ணபுரத்து எம்பெருமான் தாது நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.